kodanad கொலையில் edappadi palanisamy க்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டிய சயன், மனோஜ் ஆகிய இருவர் மீதும் சைபர் கிரைம் போலீஸ் அவதூறு வழக்கு பதிவு செய்தது. இருவரையும் டெல்லிக்கு சென்று கைது செய்து விமானத்தில் அழைத்து வந்திருக்கிறது போலீஸ். எக்மோரில் உள்ள சிசிபி அலுவலகத்தில் வைத்து சயன் மற்றும் மனோஜிடம் விசாரணை நடக்கிறது. அவதூறு வழக்குகளுக்கு சாதாரணமாக இன்ஸ்பெக்டர் லெவலில் தான் விசாரணை நடக்கும். ஆனால் இது முதல்வர் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால் joint commissioner Anbu, deputy commissioner Senthil ஆகிய இருவரும் காலையிலேயே ஆஜராகிவிட்டார்கள். இவர்கள் இருவர் தலைமையில் தான் விசாரணை நடக்கிறது. சில இன்ஸ்பெக்டர்களும் சப் இன்ஸ்பெக்டர்களும் அவர்களுடன் உள்ளே இருக்கிறார்கள். விசாரணையில் என்ன நடந்தது என்பதை விசாரித்தோம். சயன், மனோஜ் இருவருக்கும் காலை உணவாக இட்லி கொடுத்தாங்க. அதன் பிறகு அவர்கள் இருவரிடமும் அன்பு சாரும் செந்தில் சாரும் தான் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினேழில் கொடநாடு கொலை நடந்ததுல இருந்து யாரெல்லாம் அவங்கள தொடர்பு கொண்டு பேசினாங்க, நேர்ல யாரு சந்திச்சாங்க, போன்ல யாரு பேசினாங்க, என்ன போன் நம்பர்ல இருந்து பேசினாங்க என கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ரெண்டு பேருமே கொஞ்சமும் தயக்கம் இல்லாம பதில சொன்னாங்க. தெகல்கா ஆசிரியர் அறிமுகம் எப்படி கிடைச்சது? அவரா உங்களை வந்து பார்த்தாரா? நீங்க அவரை போய் பாத்தீங்களா? அல்லது யாராவது அவரை அழைச்சிட்டு வந்தாங்களா என்று கேட்டபோது தெகல்கா ஆசிரியரும் அவரோட கேமராமேன் ஒருவரும் மட்டுமே வந்தாங்க என்று இருவருமே சொன்னாங்க. ஆனா இந்த பதில நம்பாம திரும்பவும் அதே கேள்விய போலீஸ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. முதல்வர் மீது பழி சொல்லிட்டாங்க என்பதால் விசாரணை கடுமையாக இருக்கட்டும்னு மேலிட உத்தரவு. அதனால கொஞ்ச நேரத்திலேயே விசாரணை பாணி மாற ஆரம்பிச்சிடுச்சு என்றனர் விசாரணை விவரம் அறிந்தவர்கள். மேலும் முதல்வருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, சிலர் சொல்லிக் கொடுத்துதான் நாங்க அப்படி சொன்னோம் என்று இருவரையும் சொல்ல வைக்கும் முயற்சிகளும் நடந்தது. ஆனா இருவரும் அதற்கு சம்மதிக்கல. கடைசியா எதுவும் எழுதாத பேப்பர்ல அவர்களிடம் கையெழுத்து போட சொல்லியும் மிரட்டி பார்த்தாங்க. ஆனா இருவரும் கையெழுத்து போட மறுத்துட்டாங்க. ஆனால் விடாமல் விசாரணை நடந்து வருகிறது. காவல்துறைக்கு முதல்வர் அழுத்தம் கொடுக்கிறார். அந்த அழுத்தத்தை காவல்துறை பிடிப்பட்டவர்களிடம் காட்டி வருகிறது. கொடநாடு கொலையில் எடப்பாடி மீது போடப்பட்ட பழியை துடைத்தே தீர்வது என கங்கணம் கட்டியிருக்காங்க என்றும் சொன்னார்கள் விசாரணை வட்டாரங்களில். ஜாயிண்ட் கமிஷனர் அன்புவுக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த போதே அடிக்கடி போனும் வந்திருக்கு. இல்ல சார், இன்னும் எதுவும் சொல்லல, விசாரிச்சுட்டு தான் இருக்கோம் என்று சொல்லிவிட்டு மட்டும் போனை வைத்திருக்கிறார். அதே போல அன்புவும் விசாரணையின் இடையில் சிலருக்கு போன் செய்து விசாரணை பற்றிய விவரங்களை அப்டேட் செய்திருக்கிறார். போலீசுக்கு போன் செய்தது யார், போலீஸ் யாருக்கு போன் செய்தது என்பதெல்லாம் அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஆனாலும் இந்த புகாரை நீர்த்து போக செய்ய என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செவ்வனே செய்து முடிக்கும் தமிழக போலீஸ் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. விசாரணைக்கு பிறகு இருவரையும் இன்று மாலை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள் போலீசார். இதையொட்டி எழும்பூர் நீதிமன்றத்தின் மெயின் கேட்டுகள் அடைக்கப்பட்டு வாசலில் போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆஜர்படுத்தப்பட்ட கோர்ட்டுக்கு வரும்போது மீடியாக்களிடம் அவர்கள் ஏதாவது சொல்லிவிடப் போகிறார்கள் என்று எச்சரிக்கையில் ஒரு செய்தியாளரையும் எழும்பூர் நீதிமன்றத்துக்குள் அனுமதிக்கவில்லை. இந்த நடவடிக்கைகள் எல்லாமே விசாரணையில் போலீசாருக்கு தேவையான பதில் கிடைக்கவில்லை என்பதையே காட்டுகிறது.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.